வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பரசு ரொம்பவே அழுகிறாரு. அதை பார்த்துட்டு அண்ணாமலை, முத்து ஏதோ ஒரு வகையில் அண்ணா பரசுக்கு உதவி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. சரி பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு, மாமா கவலைப்படாதீங்க, அவங்க எங்கே இருந்தாலும் சரி தான், அவங்கள தேடி கொண்டு போ கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு முத்து எல்லா பக்கமும் தேடுறாரு. தேடும்போது அவருக்கு ஒரு டிரைவர் மூலமாக தகவல் வருது. அங்கே போகிறாங்க. அங்கே போய் உங்கள் அப்பா உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க வச்சாங்க உனக்கு தெரியுங்களாம்மா? ஆ உங்கள் ரெண்டு பேருக்காக தானம்மா அவர் வாழ்க்கையை தியாகம் பண்ணார். அவர் நினச்சா வந்து ப்ரொமோஷனில் எங்கேனாலும் போயிருக்கலாம், என் பசங்களோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தானே உங்களோடையே இருந்தார் வச்சார் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. சரிம்மா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிகிட்டையும் சொல்கிறாரு. தம்பிங்க பாருங்கள், ரெண்டு பேரும் விரும்புகிறீங்க, அதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்கள் அப்பா அம்மாவை வச்சு அவங்க அப்பா அம்மாட்ட பேசுங்க, அவங்களுக்கு பிடிச்சா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்க தம்பி, அதான் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அந்த பொண்ணும் முத்து கூட வந்துடுறது. வந்தோடனே அண்ணாமலைகிட்டையும் முத்துக்கிட்டேயும் ரொம்பவே அழுகிறாரு பரசு. நீங்கள் ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக என் பொண்ணு வந்திருக்காது. அதுபோக முத்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் உனக்கு அப்படிங்கிறாங்க. மாமா என்ன மாமா நீங்கள் நீங்கள் எங்கள் மாமா, எங்கள் மாமா கஷ்டப்படும் போது என்னால் அதை பார்த்துட்ருக்க முடியாது. எங்கள் அப்பாவை நான் எந்த அளவுக்கு மரியாதை வச்சு பார்க்கணும் அதே இடத்துல தான் மாமா உங்களையும் பார்க்குறேன். கடைசி வரைக்கும் நான் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ரொம்ப நன்றி முத்து அப்படின்னு சொல்கிற முத்து நான் போய்ட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போது மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு கேட்க புரோன்மணியோடு வராங்க. புரோன்மணி வர அந்த நேரத்தில் வந்து சரி ரைட்டு வெறுங்கையோடு போனால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொருட்கள் வாங்க போகிற நேரத்தில் முத்து மீனா வெளில போயிடுறாங்க. அப்போ புரோன்மணி வந்து பரஸ்கிட்ட பேசுகிறாங்க. உங்கள் பொண்ணும் என் மருமகனும் விரும்புகிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்க ரெண்டு பேருமே நல்லா படிச்சிருக்காங்க, பொழைச்சிப்பாங்க, தம்பியும் வேலை பார்க்கான் எட்டியில், அந்த பொண்ணும் வேலை பார்க்கு, ரெண்டு பேரும் பொழைச்சிப்பாங்க, பொண்ணை கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஐயா பொண்ணை கேட்டால் தான் நான் தந்திருப்பேனே, திடீர்னு இப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போனோன்னே எனக்கு ஒன்றுமே ஓடலை. என் ஃப்ரெண்டு குடும்பம் அண்ணாமலை குடும்பமும் என் முத்து மட்டும் இல்லை அப்படின்னா என் மகளையும் நான் பார்த்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அண்ணாமலையா அப்படிங்கிறாங்க. ஆமாம், என் கூட வேலை பார்த்தாங்க அண்ணாமலை, அவங்க பையன், நானும் அவங்களும் ஒரே குடும்பம் மாதிரியே பழகுவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, எங்கள் மருமகனுக்கு உங்கள் பொண்ணை தாரீங்களா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக தரோம், ஆனால் வந்து இந்த நிகழ்ச்சியெலாம் நடக்கிறதுக்கு காரணம் முத்துவும் அண்ணாமலையும் தான், அவங்கள வர சொல்லணும் அப்படிங்கிறாங்க. முத்து அண்ணாமலையா, எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்க, சரி அவங்க வீடு எங்கே இருக்குது, நாங்கள் வேணால் அவங்கள பார்த்து பேசுகிறோம் அப்படிங்கிறாரு புரோன்மணி.
அவங்கள வர சொல்லிடுறேன், அவங்க வீடு வந்து டி நகரில் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆஹா, நம்ம முத்தும் அண்ணாமலையும் போலல்ல, நம்ம மாட்டிப்போமே, சம்மந்தியோட வீட்டம்மா வீட்டுக்காரர்ல அண்ணாமலைங்கிறது சரி விளங்காது அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னாச்சு இவங்க அப்பா அம்மா வர சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரி வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏமாம்மா நம்மளே பேசிட வேண்டியது தானே, எங்கள் அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, நீங்களே பேசி முடிவெடுங்க அப்படின்னு தானே உங்கள்கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. நீ சொல்லுது சரிதான்டா, இங்கே நிறைய சிக்கல் இருக்குது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வெளில கூப்பிட்டு போய் நல்லா இருப்படா, என் வாழ்க்கையை தொலைக்க பார்த்தியா வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன மாமா அப்படிங்கிறாங்க. நான் ஒரு தேவையில்லாத வேலை பார்த்து வச்சுருக்கேன், அதனால் உன் வாழ்க்கை வம்பா போயிடக்கூடாது, அதனால் உங்கள் அப்பா அம்மாவை வர சொல்லி இங்கே பேசி முடிக்க சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சொல்கிறாங்க. நீங்கள் நாளைக்கு போங்க, ஒரு இவன் நம்ம கார்த்தி விரும்புகிற பொண்ணோட அப்பாவும் அந்த பையனும் பேசிப்பாங்க, பேசி ஒழுங்கு பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் வராமல் எப்படிண்ணே, நீங்கள் தானே பேசியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் வந்தால் சரி வராது, என்னை காட்டிக்கிடாதங்க, எனக்கு அவங்களுக்கு ஒரு கதைக்கு ஆகாது அப்படிங்கிறாங்க. அப்படியாண்ணே அப்படிங்கிறாங்க. இவங்க அவங்க பேசி முடிச்சிடுறாங்க. டப்பு டப்புன்னு ஒரு கோயிலில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுதாங்க. பண்ணி சிறப்பாக எல்லாமே பண்ணி முடிச்சிடுறாங்க. அதில் பரசுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ அண்ணாமலையும் முத்தியும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேர் இல்லைன்னா என் பொண்ணுக்கு கல்யாணமே இருக்காது, அது போக இன்றைக்கி மன நிறைவாக நடந்துருச்சு, அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, எல்லாமே இறைவனோட அமைப்புப்பா, எது நடக்கணுமோ அதான் நடக்கும். நம்ம ஒன்று நினச்சோம்னா நம்ம பிள்ளைகள் ஒன்று நினைக்கும், அப்படி தானே உலகம். மனோஜுக்கும் மீனாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணேன், ஆனால் நடந்தது என்ன நடந்துச்சு, முத்துக்கும் மீனாவுக்கும். அந்த மாதிரி என்ன நடக்குமோ அது நடக்கும். சரிதானா? எவ்வளோ தான் உருண்டாலும் நம்ம மேலே ஒட்டுத மண் மட்டும்தான் ஒட்டும். சரிதானா? ஆனால் கவலைப்படாத அப்படிங்கும்போது பரசு வந்து அழுகிறாரு. ஏன் பரசு அழுகிற அப்படிங்கிறாங்க. இல்லை, நீங்கள் பண்ணதை பெருசாக தான் நினைக்க வேண்டியிருக்கு, ஆனால் நீங்கள் அது ஒன்றுமே இல்லாத மாதிரி நினைக்கிங்களே, ஆனால் நீங்கள் பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மாமா நீங்கள் வேறு, சரி மறு வீட்டுக்கு எப்போ போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டயத்தை சொல்கிறாங்க. அங்கே ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க அவங்க வீட்டில். நான் வந்தால் சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு வர மாட்றாங்க. கொஞ்சம் தூரம் தான் அங்கே ப்ரோன் மணியோட கறிக்கடை இருக்குது, இந்த கடைக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆட்களை ரெடி பண்ணி ஒரு டிஜிட்டல் போர்டை வச்சு கடை போர்டெல்லாம் மூடுறாங்க. ஏண்ணே கடை போர்டை மூடுறீங்க அப்படிங்கிறாங்க. என் சூழ்நிலை எனக்கு தெரியும்டா, நீங்கள் சும்மா இருங்கடா அப்படிங்கிறாங்க. கடை போர்டை மூடிட்டு வீட்டுக்குள்ளே போய் இருந்துக்கிறாரு புரோன்மணி. இவங்க மறு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே எல்லாம் மனநிறைவானோடனே இந்த பரசோட வீட்டம்மா சொல்கிறாங்க, ஏங்க நம்ம பொண்ணு ரெண்டாவது பொண்ணுக்கு ரொம்ப சிறப்பாகவே கல்யாணம் முடிஞ்சிட்டுங்க, அதுவும் அண்ணாமலைனும் அண்ணாமலை குடும்பமும் இல்லைன்னா இன்றைக்கி இவ்வளோ சிறப்பாக நடந்திருக்காது, குறிப்பாக முத்து பையன் ரொம்ப சூப்பர் பையன்லாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், என்ன பண்ணுறது, அவங்க இல்லைன்னா ஒன்றும் நடந்திருக்காது அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் முத்து தம்பியை பற்றி ஒவ்வொரு வாட்டியும் பேசுவீங்க, பேசும்போது நானும் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்துருவேன். ஆனால் அந்த முத்து தம்பிக்கு நம்ம எதுவுமே செய்யலைங்க. நான் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போதும் அவ்வளோ பெரிய உதவி செஞ்சு அந்த தம்பி நம்ம பொண்ணுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போதும் ரொம்ப உதவி செஞ்சு பக்கத்துணையாக இருந்துச்சு. அந்த தம்பிக்கு நம்ம ஏதாவது பண்ணணுங்களாங்க அப்படிங்கிறாங்க. நானும் அப்படி தான் நினைக்கிறேன்.
என்ன பண்ணணும்னு தெரியல, நம்மளுக்கு ஆம்பளை புள்ளியே இல்லை, நாளைக்கு பார்க்குறதுக்கு அந்த பையன் நம்மளை பிள்ளை மாதிரி பார்த்துக்குவாங்க நம்பிக்கை இருக்குது. அது போக மருமக்க மாதிரி நம்ம பிள்ளைகள் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது பொண்ணு மாற்று எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. பேசும்போது முத்தண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்து ரெண்டாவது கல்யாணம் முடிஞ்ச பொண்ணும் மூத்த பொண்ணும் சொல்லுது. அப்போ முத்து எல்லார்ட்டையுமே நல்ல மனசு வாங்கியிருக்கான், நல்ல பேர் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்காங்க புருஷனும் பொண்டாட்டியும். அப்புறம் அவங்கக்கிட்ட தான் நாங்கள் செய்யக்கூடிய செய்யக்கூடியதை சொல்கிறாங்க. நம்ம வீட்டினுடைய சொத்துக்கெலாம் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம், வீட்டை அவங்க பேரில் எழுதி வைக்க போகிறோம், உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி மக்க மாற்ற கேட்காங்கப்பா. நாங்கள் சொத்துக்கெலாம் ஆசைப்படலப்பா, முத்தண்ணன் நம்மளுக்கு கூட பிறந்த உடன்பிறப்பு மாதிரி தான், அதனால் அந்த அண்ணன் பேரில் நீங்கள் எழுதி வைக்க நாங்கள் என்னப்பா சொல்ல போகிறோன்னு சொல்லி ரெண்டு பொண்ணுமே சொல்லிடுறாங்க. அப்போ ராஜி அவ பேரில் எழுதி வச்சிடலாம்ல அப்படிங்கிற எழுதி வச்சிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணாமலைன்ட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான் அப்படிங்கிறாங்க. யார்? பரசோட ஒய்ஃபு. அப்போ பரசு சொல்கிறாரு, அண்ணாமலைகிட்ட சொன்னால் வேண்டான்னு தான் சொல்லுவான், முத்துட்ட சொன்னாலும் வேண்டான்னு தான் சொல்லுவான், அதனால் அது வேண்டாம், நம்மளே பத்திரத்தை எழுதி கொண்டு கையில் கொடுத்துடலாம், அந்த பிள்ளைகளுக்கு வீடு இல்லை நம்மளுக்கு தங்க ரூம் இல்லைன்னு சொல்லி தட்டழிய வேண்டாம். அது போக அந்த பொண்ணு டெக்கரேஷன் வேலை பண்ணி இப்போ தான் முன்னேறி வருது, நாளைக்கு ஏதாவது ஒரு தொழில் பண்ணால் பணம் வேணும்னா கூட இந்த பத்திரத்தை வச்சு அவங்க என்ன செஞ்சுப்பாங்க, ரொட்டேஷன் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம காலத்துக்கு அப்புறம் அவங்க வீடு எடுத்துக்கிடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மக்கமாருக்கு நம்ம என்ன செய்யணுமோ செஞ்சிட்டோம், என்ன இனிமே வந்து செய்கேட்டு தான், எனக்கு பென்ஷன் வருது, எனக்கு அப்புறமா உனக்கு வரும், அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அதுவும் சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் விடியுது. விடிஞ்சோடனே பரசும் அவங்க வீட்டம்மாவும் போய் உங்கள் பேரில் பத்திரத்தெல்லாம் எழுதி வச்சிடுறாங்க. எழுதி வச்சுட்டு அண்ணாமலை வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜயாவுக்கு எரிச்சலாக இருக்குது, அவங்க வீட்டு விஷயத்தில் நம்மளை அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லி ஒரு பாடாப்படுத்துறாரு, இப்போ இவங்க வேறு கிளம்பி வந்திருக்காங்களே, வேறு எதுவும் விசேஷமானு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க உட்காருங்க அப்படிங்கிறாங்க அரை மனசோட. அப்போ அண்ணாமலை வந்துட்டு வா பரசு உட்காரு அம்மா அப்படிங்கிறாங்க. அண்ணே எல்லாரையும் கூப்பிடுங்கண்ணே அப்படிங்கிறாங்க. அண்ணே எல்லாரையுமே கூப்பிட்றாங்க. இவங்க எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி விஜயா பார்த்துட்ருக்காங்க. அப்போ முத்து வாங்க மாமா வாங்க அத்தை அப்படிங்கிறாங்க. முத்து ரொம்ப நன்றிப்பா அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் ஒரு ஆள், நன்றி நன்றின்னே சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா ஒரே குடும்பத்தில் சொல்லுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா உன்னை மாதிரியும் அண்ணன் மாதிரியும் யாரும் இருக்க மாட்டாங்க, எதையுமே எதிர்பார்க்காம ஒரு உதவி செய்கிறதுங்கிறதுங்கிறது முத்துக்கு மட்டும் உடைய பண்பு தான் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா அப்படி வளர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பெருசாக பேசுகிறாங்க. விஜயாவுக்கும் ரோகிணிக்கும் மனோஜுக்கும் அது சுத்தமாக அந்த பேச்சு பிடிக்கல. அப்போ சுருதி சொல்கிறாங்க, நான் கூட இவரை தப்பாக தான் நினச்சேன், இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது இவ்வளோ சூப்பர் மனுஷனாக இருக்கார். அதுபோக யாராவது ஒரு கஷ்டப்பட்டாலோ கண்ணீர் வந்தாலோ அவங்க கண்ணீரை துடைக்கணும்னு நினைக்கிறாரு. இப்படி ஒரு குணம் வந்து லட்சத்தில் கோடியில் ஒரு ஆளுக்கு தான் இருக்கும், அப்படி ஒரு ஆள் இந்த முத்து அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உண்மைதாம்மா, உண்மைதான், தங்கமான பையன். ஆனால் என்ன படிக்கலைன்னு குறைய தவிர வேறு ஒரு குறை கிடையாது அந்த பையன்கிட்ட. படிக்கணும்னாலும் என்ன, அண்ணாமலை பையன் முத்து தான், என்றைக்கும் அவன் முத்து தான், விலை மதிப்பில்லாத முத்து தான் அப்படிங்கிறாரு. உடனே உடனே விஜயா கடுப்பாகி, என்ன நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, அவனை பற்றி புகழ தான் வந்தீங்களா, வேறு எதுவும் கதைக்கு வரலையா அப்படிங்கிறாங்க.
பொறுங்கம்மா, எனக்கு வந்து ரெண்டு பொண்ணு பிள்ளைய நல்லபடியாக கட்டி கொடுத்துட்டேன், சீர்வரிசைலாம் செஞ்சுட்டேன், நல்லா இருக்காங்க, அதை பற்றி கவலை இல்லை, அந்த பிள்ளைகள்ட்டையும் பேசிட்டேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டு கதையெல்லாம் இங்கே வந்து எங்கே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரு, சல சலன்னுட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. உடனே பையிலேருந்து ஒரு பத்திரத்தை எடுக்காங்க. எங்களுக்கு வந்து பையனாக வந்து முத்தை நினச்சிக்கிட்டு எங்கள் சொத்தை நாங்கள் முத்து பேரில் எழுதி வச்சுருக்கோம், எங்களுக்கு அப்புறம் அந்த சொத்து அவங்களுக்கு போகும், நாங்கள் இதில் உயில் எழுதி வச்சுருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை அப்படியே கண்ணீர் சிந்திருந்தார். என்ன பரசு அப்படிங்கிறாங்க. உனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, நீ முத்துக்கு எழுதி வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. எனக்கு முத்தும் பையன்தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்ப ஷாக்காகிறாங்க. இவருக்கு ஏற்கனவே மூணு வீடு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, என் மூணு வீடுமே முத்து பேரை தான் எழுதி வச்சுருக்கேன், ரெண்டு வீட்டு வாடகை, நான் இருக்கிற வீடு எல்லாம் என் காலத்துக்கு அப்புறம் முத்துக்கு தான், இந்த பத்திரம் முத்துக்கிட்ட தான் இருக்கும். அவங்க டெக்கரேஷன் தொழில் பண்ணி தாங்க, கொஞ்சம் ரொட்டேஷனுக்கு ஏதாவது அடை வைக்கணும், போகணும் வரணும் அப்படின்னா அதை என்ன செஞ்சுக்கலாம், அடை வச்சுக்கலாம். அது போக அந்த வாடகை இருக்க வீடு வந்து நாங்கள் குடியிருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் வாடகை இருக்க வீட்டுக்காரங்களை அனுப்பிட்டு இவங்களை குடியிருக்க வைக்கலாம். ஏன்னா அந்த வீட்டில் அவங்களுக்கு ரூம் இல்லை, வீடு இல்லை அப்படிங்கிற நிலையே வர வேண்டாம்ல, அதுதான் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நான் செய்ய வேண்டியது நீ செய்த பரசு அப்படிங்கிறாங்க. எனக்கும் உன் பையன் மாதிரி தானே அப்படிங்கிறாங்க. இங்கே முத்துக்கு என்ன செய்யணும்னு தெரில, ரொம்ப அழுதுறாரு. மாமா என்ன உங்கள் பையன் மாதிரி நினைக்கிங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது முத்து மீனாவும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வாங்கிட்டு, மாமா என்றைக்கு நீங்கள் எனக்கு அப்பா மாதிரி இருங்க, உங்கள் சொத்து வேண்டாம் மாமா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, இந்த சொத்து வந்து உனக்கு தான், என்ன இது வந்து நீ செஞ்ச காரியத்துக்கு நான் தரேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம், உண்மையிலே உன் மனசுக்கு தான்ப்பா தரேன், நீ நல்லா இருக்கணும், என்றைக்கும் ஜே ஜேன்னு இருக்கணும், நாலு பேருக்கு உதவி செய்கிறவங்க கையில் என்றைக்கும் பணம் இருக்கணும்பா. நீ வந்து பார்த்தவங்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ ஆயிரம் உதவி செய்கிற, உங்களோட வேலை பார்க்குற டிரைவர் எல்லாமே வந்து அவ்வளோ பெருமையாக சொல்லுதாங்க, முத்து மட்டும் இல்லைன்னா நாங்கள் எங்கள் ஸ்டாண்டில் உள்ள டிரைவர் நாங்கள் இல்லைன்ட்டு. அந்த அளவுக்கு எல்லார் மேலேயும் அன்பு வச்சுருக்க, உன் மேலே நாங்கள் அன்பு வைக்கணும்னு நினச்சி தான் அதை வச்சுருக்கோம், இதை மறுக்காதப்பா, என்னை மூணாவது மனுஷனாக நினச்சா மட்டும்தான் நீ இந்த சொத்தை வாங்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே முத்துக்கு என்ன செய்யனே தெரில. என்ன மீனா சொல்லுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், வாங்கிக்கலாம், ஆனால் அவங்களே இருக்கட்டும் அவங்க காலத்துக்கு, நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி மீனா அப்படின்னு சொல்லி சொத்து பத்திரத்தை வாங்கிடுறாங்க. இங்கே விஜயாவுக்கு கடுப்புனா கடுப்பு, செம கடுப்பு. ஏற்கனவே இந்த முத்து மீனாவும் முன்னேறிட்டே போகிறாங்க. மனோஜுக்கு எதிர்காலத்துக்கு என்ன செய்யனே தெரில, நம்ம எப்படி இருந்துகிட்ருக்கோம். ரோகிணி கொண்டு வந்த பணத்தை வச்சு தான் என் நகையே வந்து மீட்டிருக்கு, இவங்க என்ன இப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ விஜயா வந்து மீனாவை பார்த்து சொல்கிறாங்க, இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையா அவங்க நடிப்பை காட்டி நடிப்பை காட்டி சொத்து வாங்கணும்னு நினைக்கிங்களா புருஷனும் பொண்டாட்டியும்? ஏன் எங்ககிட்ட என்கிட்ட ஏதாவது நடிப்பை காட்டி என் வீட்டை வாங்கணும்னு நினைக்கிங்களா? அது மட்டும் நடக்காது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மீனா சொல்கிறாங்க, அத்தை இப்படியான கேவலமான புத்தி எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறாங்க. கேவலமான புத்தி இல்லாமையே அந்த பரசு மூணு வீட்டையும் உங்கள் பேரில் எழுதி வாங்கியிருக்கிய அப்படின்ட்டு இருக்கும்போது அண்ணாமலை வந்துடுறாங்க. விஜயாவை பலார் பலார்னு வாங்குதாங்க. ஏங்க அப்படிங்க, ஏங்கய்யா வாயை மூடிட்டு போயிரு, உண்மையான அன்புக்கு விலை யாரும் கொடுக்க முடியாதா தெரிஞ்சுக்க அப்படிங்கிறாங்க. உடனே இதை பார்த்த ரோஹிணி, ஏன் அங்கிள் வந்து ஆன்ட்டி மேலே கை நீட்டுதீங்க அப்படிங்கிறாங்க. கை நீட்டுதானா, எனக்கும் ஒரு அளவு உண்டு, அந்த அளவை வந்து விஜயா மீறும் போது நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கிறார் அண்ணாமலை.
இப்படி இருக்கும்போது முருகேசனை கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி முத்து கொஞ்சம் வந்துட்டு போ அப்படிங்கிறாங்க. முத்து நேராக போகிறாங்க. என்னண்ணே அப்படிங்கிறாங்க. எப்பா என் பொண்ணு ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டேன், ஒரு வசதியான வீட்டில் கல்யாணம் முடிச்சு கொடுக்குறேன் பார்த்துக்க, உன் வீட்டம்மா நீ டெக்கரேஷன் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். ரெண்டு மூணு வீடியோவும் பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால் உன் வீட்டம்மாவை என் மக கல்யாணத்துக்கு டெக்கரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நான் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி தம்பி, இதில் ஒரு ஐம்பதாயிரரூவா இருக்குது, நான் ஒரு ஆறு மண்டபத்தில் ஆறு நாள் ஃபங்க்ஷன் பண்ணிடலாம்ல அப்படிங்கிறாங்க. ஆறு மண்டபத்துலேயே அப்படிங்கிறாங்க. ஏன் பண்ண முடியாதா அப்படிங்கிறாங்க. அழகாக பண்ணிடலாமே அப்படிங்கிறாங்க. சரி பண்ணிடுங்க, எவ்வளோ அமௌண்ட்னு சொல்லுங்கள் நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவசரமாக கிளம்புறேன்ப்பா, இந்தியாவில் முக்கியமான ஆட்களுக்கெல்லாம் வந்து நான் கல்யாணம் பத்திரிக்கை கொடுக்கணும், அதனால் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே முத்துக்கு ஆறு மண்டபத்தையும் போய் பார்க்குறாரு. ஆறு மண்டபத்துலையும் மீனா முத்தும் பார்த்துட்டு இவ்வளோ செலவு வருங்க, இவ்வளோ தான் அட்வான்ஸ் தந்திருக்காங்க, நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறாங்க. மீனா என்ன செய்யனே தெரில அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க எனக்கு ஒரு யோசனை இருக்குது, பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. என்ன மீனா அப்படிங்கிறாங்க. இல்லை, பரசு மாமா வந்து அவங்க வீட்டு பத்திரத்தை தந்திருக்காங்கல்ல அப்படிங்கிறாங்க. மீனா அவங்க எனக்கு அன்புக்காக தந்தது அப்படிங்கிறாங்க. எங்க அவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு தொழிலுக்கு ஏதாவது தேவைன்னா அதை வச்சு ரொட்டேஷன் பண்ணிக்காங்க தானே சொல்கிறாங்க, நம்ம இதை வச்சுட்டு ரொட்டேஷன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நம்மளுக்கு பணம் வந்தோன்னா திருப்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. மீனா இது தப்பு இல்லையா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு போனோன்னா அண்ணாமலைக்கு நடந்ததை சொல்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, இதை நீ பண்ணுறதுக்கு நூ நூறு சதவீதம் உனக்கு என்ன செய்யிருக்கு, இது சரிதான் பண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பத்திரத்தை அடகு வச்சு குறிப்பிட்ட பணம் வாங்கி அந்த ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக ஏற்பாடு பண்ணுறாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அந்த பணத்தை முருகேசன்ட்ட வாங்குறாங்க. வாங்கிட்டு முத்து வந்து அந்த பணத்துக்கு அண்ணாமலைக்கும் விஜயாவுக்கும் ஒரு பரிசு வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.